Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கிச்சன் டிப் தான் பார்க்க போகிறோம். உங்களோட தோசைக்கல்லும் இதே போல் மக்கர் பண்ணுதா? நான் சொல்லித்தரேன் இந்த குட்டி டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டிக்கோ நான் ஸ்டிக்கோ, இண்டாலியமோ இரும்பு கல்லோ, உங்களோட தோசையும் மொறு மொறுன்னு சூப்பராக மொருகலாக வரும். புதுசு புதுசாக குட்டி குட்டி கிச்சன் டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லெமன் பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கும் நம்மளுடைய சமையலுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம நிறையா வாங்கிடுவோம் சில சமயங்களில். அதை வந்து இப்படி ஸ்டோர் பண்ணலாம். நியூஸ் பேப்பரில் இதை போல் ரேப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு லெமன் தோல் பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரை ஆகாமல் ஹார்ட் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம லெமனை வந்து ஸ்டோர் பண்ணலாம். லெமனை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ஜூஸை தனியாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. லெமனோட தோலை கூட நம்ம நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். சளி பிடிச்சிருச்சுன்னா நீராவி பிடிக்கிறதுக்கு இந்த லெமன் தோலையும் அந்த தண்ணியில் சேர்த்து நம்ம நீராவி பிடிக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த அந்த ஜூஸ்லேருந்து சீட்ஸ் எல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஜூஸில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக ஐஸ் ட்ரே இருக்கும் இல்லையா, இதில் வந்து நான் எல்லா க்யூப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புதினா எல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். இதே போல் சில வேலைகளை நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம குயிக்காக வந்து அவசரமாக வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா பரபரப்பான நேரத்தில் இது ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஐஸ் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா லெமன் ஜூஸ், அதை இதில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தனித்தனி க்யூப்ஸாக வந்து கிடச்சிரும். கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம ஜூஸ் போட்டு கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் சமையலுக்கும் வந்து ஒரு ஒரு டைமும் நம்ம லெமன் வந்து பிழிஞ்சிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உப்பு ஜாடி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இது ரொம்ப காலமாக எங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. என்னோடய குழந்தை வந்து நடக்க பழகுனதும் வந்து எல்லா சாமானையும் போட்டு உருட்டுவாங்க இல்லையா, அப்போ வந்து மூடி உடஞ்சிருச்சு. இது என்னடா பண்ணலான்னு பார்த்தேன். நான் என்னோடய கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஒரு சின்ன அலுவேரா செடி வந்து வச்சுருந்தேன். அதை இதில் மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஒத்திக்க பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லி மாற்றியாச்சு. பாருங்கள், மாற்றினதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடியில் ஹோல்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதில் வந்து அதிக தண்ணி ஊற்றக்கூடாது, கைகளால் தெளித்து விடணும். அதுவும் த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம பண்ணால் போதும். குடும்ப தலைவினா குப்பையும் காசாக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் குப்பைக்கு போகாமல் க்யூட்டாக மாறிடுச்சு. ரொம்பவே ஹாப்பி. இப்போ நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த டாப்பிக்கு போகலாம். நம்மளோட தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் எப்படி சூப்பராக மொறு மொறுன்னு எடுக்கிறதுன்னு சொல்லி இப்போ அதுக்காக நம்ம புது தோசைக்கல்லையே வந்து எப்படி பழக்கிறதுங்கிறதையும் காட்ட போகிறேன். தோசையை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வந்து இரும்பு கல் வந்து ரொம்ப பிடிக்கும், சில பேர் தண்டவாள கல் யூஸ் பண்ணுவாங்க, இன்னும் சில பேர் வந்து நான்ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இண்டாலியம் தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒரு தோசைக்கல் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு சமைக்கிறதுக்காக ரெண்டு தோசைக்கல் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொன்று வாங்கியிருக்கோம். இப்போ அதனால் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணும்போதே ஓ ஓகே இது எப்படின்னு சொல்லிட்டு பழக்கிறது காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ ஸ்டிக்கர்லாம் இருக்குது பாருங்கள். எந்த பொருள் நம்ம வாங்கினாலும் அதில் வந்து சில்வர் ஐட்டம்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி தான் வந்து நமக்கு வரும். இந்த ஸ்டிக்கர் வந்து நீங்கள் இப்படியே பிச்சிடக்கூடாது. இதில் இருக்கிற கம் வந்து அப்படியே அந்த பொருள்லேயே ஒட்டிக்கும். இதுக்கான ஈஸியான ட்ரிக் வந்து நான் சொல்கிறேன். இந்த தோசைகளை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஸ்டவ் மேலே வச்சுடுங்க. லைட்டாக சூடாகுது இல்லையா, அப்போ வந்து அந்த ஸ்டிக்கரில் இருக்கிற கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உருக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், லைட்டாக கத்தியை வச்சு நீங்கள் எடுத்து விட்டுட்டிங்கன்னா போதும். கையால் அப்படியே எடுக்கும் போது அழகாக உறிஞ்சு வரும். கொஞ்சம் கூட அந்த கம் வந்து அதில் ஒட்டவே ஒட்டாது. இப்போ ஸ்டவ் ஆனில் இல்லை. நான் லைட்டாக அந்த தோசைக்கல் சூடானதுமே நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த சூட்லேயே வந்து அதில் இருக்கிற கம்மெல்லாம் அழகாக உருகி வந்துருச்சு. கொஞ்சம் கூட அந்த தோசைக்கல்லில் இல்லை பாருங்கள். நீங்கள் அப்படியே வந்து நம்ம சூடு பண்ணாமல் பிரிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற கம் வந்து அதிலே இருந்திருக்கும். ரெண்டு மூணு வாட்டி நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கம்மெல்லாம் போகும். இந்த ட்ரிக் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன தோசைக்கல்ல நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இண்டாலியமா, நான்ஸ்டிக்கா, அல்ல தண்டவாள கல்லா என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த கம்மே இல்லாமல் நல்லா பளபளன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். சமையல் பாத்திரம் எல்லாத்துலையும் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை வந்து கண்டிப்பாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதை போல் ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தோசைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அதில் இருக்கிற டாட் டாட்டாக இருக்கிறதுலாம் வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்ததுனால வந்து தண்ணி தான். இப்போ நம்ம எப்படி சீசன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பவுடர்லாம் அடிப்போம் இல்லையா முகத்துக்கு, குழந்தைங்களுக்குலாம், அதில் வரக்கூடிய அந்த கைப்பிடி இருக்கும் இல்லையா, பவுடர் பஃப்பில் வரக்கூடிய கைப்பிடி பழசாக இருந்ததில் பிச்சுட்டு அந்த கைப்பிடியில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா காட்டன் துணி இருக்கும் இல்லையா, அதை அப்படியே சுற்றி கட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான், இந்த ஒரே ஒரு ட்ரிக் தான். இந்த ஆயிலை வந்து அப்படியே நீங்கள் அந்த துணி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எதுக்காக நான் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன்னா, கையில் வந்து நமக்கு சுடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பழைய பவுடர் பஃப்பில் இருக்கக்கூடிய அந்த கைப்பிடியை மட்டும் நான் எடுத்து அதில் வந்து அழகாக அந்த துணியை வச்சு சுற்றி வச்சுருக்கேன். இதை போல் நீங்கள் ரெண்டு வாட்டி வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கனாலே போதும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பரான மொறு மொறுன்னு தோசை வரும். இப்போ நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிற பாருங்கள். இதுதான் அந்த தோசைக்கல்லை நான் வாங்கினதுலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊற்றக்கூடிய தோசை. எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரிசல்ட்டு, நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றியாச்சு. நான் குட்டி தோசை தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரோஸ்ட் மாதிரி நல்லா பெருசாக வந்து ஊற்றிக்கலாம். இப்போ தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஆயில் போட்டு தான் வந்து தேய்ச்சி விட்டுருக்கோம் இல்லையா, அதுவே கூட போதும். இப்போ பாருங்கள், நான் ஊற்றின தோசை தானா அப்படிங்கிறதுக்காக நான் ஏரோ மார்க் போட்டு அடையாளம்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். அதே தோசை தான். எவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். திருப்புறது அவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை.
இதுக்கு முன்னாடிலாம் நம்ம தோசை ஒட்டாமல் வரதுக்கு என்னடா ட்ரிக் இருக்குன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வெட்டி தேய்க்கணும்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் வந்து புளியை வந்து ஒரு துணியில் கட்டி வச்சுட்டு அதை தேய்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்போல்லாம் கூட நல்லா ஒட்டிட்டு தான் வரும். ஒரு ரெண்டு தோசை தான் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நம்ம எத்தனை தோசை சுட்டாலும் பாருங்கள், இந்த இந்த மாதிரி சுட்டிங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், புது தோசைக்கல்லுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. சிலருக்குலாம் வந்து தோசைலாம் ஒட்டி ஒட்டிட்டு தான் வரும். எனக்குமே வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறைய தோசை நான் ஒட்டி ஒட்டி கிழிச்சு கிழிச்சு தான் எடுப்பேன். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு தோசையே பர்ஃபெக்டாக வந்ததும் என் குரல்லே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சந்தோஷம். ஃபஸ்ட்டு தோசையே பெஸ்ட்டாக வந்துருச்சு. புது தோசைக்கல்லில் நான் சுட்ட முதல் தோசைடான்னு சொல்லி அப்படி இப்படின்னு தோசையை திருப்பி வச்சு எல்லா ஆங்கிள்லேயும் வீடியோ எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா, அதனால் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லாவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருந்துச்சு. நல்லா பழக்கின தோசைக்கல்லையே தோசை பிஞ்சு பிஞ்சு வந்துச்சுன்னா அந்த தோசைக்கல் இன்னும் பழகலை அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கல் மேலே பழி போட்டுட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், புது தோசைக்கல்ல உங்கள் கண்ணு முன்னாடியே பிரித்து அதுலேயே நம்ம தோசை சுட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு வந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் தோசை சுட்டுறீங்க, அடுத்தடுத்த தோசை சுடும்போது அதே துணி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு முறை எண்ணெய்லாம் தேய்க்க வேண்டாம், லைட்டாக வந்து வைப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி எடுங்க. எத்தனை தோசை வேணாலும் நீங்கள் சுட்டு பாருங்கள், ஒரு தோசை கூட உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது, அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ கொஞ்சம் பெரிய தோசை மெல்லிசாக ஊற்றிருக்கேன், அதையும் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும். நிறைய பேர் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு ஆம்லெட் போடலாம், அல்லது எக்கு வந்து ஒரு வாட்டி நீங்கள் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா அந்த தோசை வந்து சூப்பராக வரும் தோசைக்கல்லில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போல் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், அதுவுமே வந்து நல்லாவே வரும். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் முட்டை சாப்பிட மாட்டேன், வேறு ஏதாவது மெத்தட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த மெத்தடு. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தோசைக்கு சைட் டிஷ் சட்னி வேணும் இல்லையா, டக்குன்னு இந்த தேங்காவை எப்படி உடைக்கிறது தான் இந்த ட்ரிக்கு. இந்த குடுமையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த தேங்காயில் பார்த்தீங்கன்னா மூணு கண் இருக்கும் இல்லையா, அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கோடு கோடாக போயிருக்கும், மூணு கோடு. அந்த கோட்டில் வந்து நீங்கள் உடச்சி திறந்தீங்கன்னா தேங்காய் வந்து டக்கு டக்குன்னு ரொம்ப நேரம் தட்டிகிட்டு இருக்காமல் ஈஸியாகவே ரெண்டு மூணு டக்குலேயே வந்து உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். நைன்டிஸ் கிட் கண்டிப்பாக இந்த தேங்காய் தண்ணிக்காக சண்டை போட்டிருப்போம். அந்த மெமரிஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோவில் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட்டில் கேட்கலாம், அதுக்கான பதிலை வந்து நான் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.